மியாமியில் முன்னாள் ஏஜென்ட் கைரா தனது இலக்கின் மறைவிடத்தை கண்காணித்துக் கொண்டிருந்தார். கும்பல் தலைவர் மற்றொரு கட்டிடத்தில் ஒரு மனிதனை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்த படையினரை வழிநடத்திக் கொண்டிருந்தார். அவர்கள் புகைக்குண்டுகளை பயன்படுத்தி நுழைந்து ஒவ்வொரு அறையையும் தேடினார்கள், ஆனால் பலனில்லை. அந்த மனிதன் ஜன்னலை நோக்கி நடந்து உளவுத்துறை தகவல் ஏன் தவறானது என்று ஆச்சரியப்பட்டான். அந்த நேரத்தில்தான் கைரா தனது துப்பாக்கியை எடுத்து அவனுக்கு தூரத்திலிருந்து தலையில் ஒரு குண்டை தந்தாள். முற்றுப்புள்ளி. அவனது கணினியில் அந்த படையினர் கைராவின் கணவரான ஐசக்கை தான் தேடிக்கொண்டிருந்தார்கள் என்பது தெரியவந்தது. இதற்கிடையில் முன்னாள் ஏஜென்ட் ஐசக் தனது 4 வயது மகன் KY கவனித்துக் கொண்டிருந்தார். காது கேட்கும் கருவியை பொருத்திய பிறகு தனது உடலில் உள்ள காயங்கள் வில்லன்களுடன் சண்டையிட்டதால் ஏற்பட்டதா என்று KY கேட்பதை ஐசக் கேட்டான். முற்றுப்புள்ளி. ஐசக் உறுதிப்படுத்தி கைரா இன்னும் அவர்களுடன் சண்டையிட்டு வெளியே இருப்பதை விளக்கினான். அதனால்தான் அவள் அவர்களுடன் வாழ முடியவில்லை. அன்று இரவு KY தூங்கிய பிறகு ஐசக் அவர்களின் திருமண பாடலை கேட்டு அந்த முக்கியமான தருணத்தின் நினைவுகளில் மூழ்கினான். மறுநாள் வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு மர்மமான கார் கடந்து செல்வதை ஐசக் கவனித்தான். முற்றுப்புள்ளி. அவன் KY உடன் நகர மையத்திற்கு காரை ஓட்டிச் சென்றான். பையன் பின்னால் அமர்ந்து தனது தந்தையின் விருப்பமான பாடல்களை பாடினான். ஐசக் காரை நிறுத்த முயற்சிக்கும் போது மற்றொரு கார் குறுக்கிட்டு கிட்டத்தட்ட விபத்தை ஏற்படுத்தியது. அந்த கார் ஓட்டுநர் அவதூறான வார்த்தைகளை சொல்லிவிட்டு விரைந்து சென்றான். வங்கியில் ஐசக் நியாயமற்ற பணப்பரிமாற்ற கட்டணங்களை கண்டுபிடித்து ஊழியர்களுடன் வாக்குவாதம் செய்யத் தொடங்கினான். முற்றுப்புள்ளி. ஐசக் கவனச்சிதறலுடன் இருந்தபோது KY சுற்றித் திரிந்தான். திடீரென்று 3 கொள்ளையர்கள் கட்டிடத்திற்குள் நுழைந்து கூரையை நோக்கிச் சுட்டனர். இதனால் அனைவரும் பீதியடைந்தனர். கொள்ளையர்கள் மக்களை கட்டுப்படுத்த தொடங்கிய போது ஐசக் KYயை அழைக்க முயற்சித்தானானால் பையன் அசைக்க முடியாத அளவுக்கு பயந்திருந்தான். ஒரு கொள்ளையன் ஐசக்கை பின்வாங்கும்படி கட்டளையிட்டான். ஆனால் அவன் அமைதியாக இருந்து KY தன்னிடமாவது வர அனுமதிக்கும்படி கேட்டான். கொள்ளையன் பையனை நோக்கி துப்பாக்கியை நீட்டினான். ஐசக் உடனடியாக தன் மகனை காதுகளை அடைத்து கண்களை மூடச் சொன்னான். ஐசக் தனது காது கேட்கும் கருவியை கழற்று சில நகர்வுகளில் கொள்ளையர்கள் அனைவரையும் வீழ்த்தி அனைத்து பிணையாளிகளையும் மீட்டான். முற்றுப்புள்ளி. அவன் KY தூக்கிக் கொண்டு கட்டிடத்தை விட்டு வெளியேறினான். பாதுகாப்பு கேமரா அனைத்தையும் பதிவு செய்திருப்பதை உணர்ந்தான். இதற்கிடையில் மெக்சிகோவில் G7 பொதுச் செயலாளர் ஜாக் செய்திகளை பார்த்து அவர் ஒரு உளவு பார்ப்பாளர் என்ற சந்தேகத்தின் பேரில் CIAயின் தலைவராக இருந்தபோது அவரது கடந்த காலத்தை பொது ஆய்வாளர் அலுவலகம் விசாரிக்கும் என்பதை அறிந்தார். முற்றுப்புள்ளி. அந்த நேரத்தில் உதவியாளர் பேட்ரிக் ஒரு முக்கியமான அறிக்கையை கொண்டு வந்தார். கைரா ஷேடோ ஃபோர்ஸ் என்ற ஒரு அணியின் மற்றொரு முன்னாள் ஏஜென்ட்டை கொன்றிருந்தார். CIAயில் இருந்தபோது ஷேடோ போர்ஸின் தளபதி ஜாக் என்பது தெரியவந்தது. அவர் அவர்களை அசுத்தமான பணிகளை செய்ய அனுப்பினார். கைராவும் ஐசக்கும் ஷேடோ போர்ஸின் உறுப்பினர்களாக இருந்தனரானால் இப்போது கைரா தனது முன்னாள் அணி வீரர்களை கொல்லும் பணியை ஏற்றிருந்தார். அசல் 12 உறுப்பினர்களில் இப்போது 5 பேர் மட்டுமே எஞ்சியுள்ளனர். முற்றுப்புள்ளி. வங்கி பாதுகாப்பு கேமரா மூலம் ஐசக் பதிவு செய்யப்பட்டார் என்பதையும் பேட்ரிக் ஜாக்கிற்கு தெரிவித்தார். காணொலியை மீண்டும் பார்த்த ஜாக் KY அடையாளம் கண்டு கைரா கர்ப்பமாக இருந்ததால் இந்த ஜோடி அணியை விட்டு வெளியேறியது என்பதையும் தங்கள் மகனை பாதுகாக்க விரும்புவதையும் புரிந்து கொண்டார். ஜாக் இந்த ஜோடியை பிடிக்க ஆட்களை அனுப்பி அவர்களின் தலைக்கு $50 மில்லியன் வெகுமதி அளித்தார். முற்றுப்புள்ளி. ஸ்பெயினில் ஏஜென்ட் ஆனி தனது காதலனும் அணி வீரருமான அன்கு கூடைப்பந்து விளையாடுவதை கவனித்துக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் ஜாக் பற்றிய தகவலை காதணிகள் மூலம் பெற்றுக்கொண்டார். அன்க் மற்றொரு வீரருடன் ஏற்பட்ட சண்டையில் மிகவும் ஆக்ரோஷமாக மாறினான். எனவே ஆனி அவனை திரும்ப அழைத்து ரகசியமாக செயல்பட வேண்டும் என்று நினைவூட்டினார். முற்றுப்புள்ளி. இருவரும் பொது ஆய்வாளருக்காக வேலை செய்து ஷேடோ போர்ஸின் முன்னாள் உறுப்பினர்களை தேடிக்கொண்டிருந்தனர் என்பது தெரியவந்தது. அந்த நேரத்தில் ஆனிக்கும் வங்கியிலிருந்து காணொளி கிடைத்தது. G7 கட்டளை மையத்தில் ஜாக் உலகின் மிக முக்கியமான சில தலைவர்களை சந்தித்து தனது ஊழல் பற்றி விவாதித்தார். 8 ஆண்டுகளுக்கு முன்பு உலகளவில் ரகசிய பணிகளை செய்யும் ஷேடோ ஃபோர்ஸ் என்ற ரகசிய திட்டத்திற்கு தலைமை தாங்க அமெரிக்க அரசாங்கம் தன்னை கேட்டுக்கொண்டதாக அவர் விளக்கினார். ஏஜென்ட்களான ஐசக் மற்றும் கைரா காதலித்தார்களானால் இது விதிகளுக்கு எதிரானது என்பதால் அவர்கள் அமைப்பை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் மிகவும் முக்கியமான உளவு தகவல்களை எடுத்துச் சென்றதால் அவர்களை நீண்ட காலமாக தேடி வந்தனர். சமீபத்திய ஊழல் காரணமாக ஜாக் அவர்களை விரைவாக தீர்த்துக்கட்ட வெகுமதியை இருமடங்காக்கினார். இதற்கிடையில் ஐசக் மற்றும் KY கொலம்பியாவிற்கு தப்பிச் சென்றனர். காட்டு வழியாகச் சென்ற பிறகு அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பழைய மரக்குடிசைக்கு வந்தனர். அங்கு அவர்கள் சிறிது காலம் மறைந்திருப்பார்கள். முற்றுப்புள்ளி. தன் மகனை உள்ளே விடுவதற்கு முன் அந்த இடம் காலியாக இருப்பதை ஐசக் உறுதிப்படுத்தினான். அன்று இரவு உணவின் போது வில்லன்களுடன் சண்டையிடுவதற்கு முன் ஏன் காது கேட்கும் கருவியை கழற்றினான் என்று KY ஐசக்கிடம் கேட்டான். சத்தம் இல்லாமல் இருப்பது தனக்கு அதிக கவனம் செலுத்த உதவுகிறது என்று ஐசக் விளக்கினான். தன் தந்தை எப்போதாவது ஒரு வில்லனாக இருந்தாரா என்று KY தெரிந்து கொள்ள விரும்பினான். கடந்த காலத்தில் தானும் கைராவும் வில்லன்களாக இருந்தோமானால் தங்களை நல்லவர்கள் என்று நினைத்தோம் என்று ஐசக் சொன்னான். முற்றுப்புள்ளி. ஆனால் இப்போது அவர்கள் சரியானதை மட்டுமே செய்கிறார்கள். மியாமியில் கைராவுக்கும் வங்கியிலிருந்து காணொளி கிடைத்தது. நீண்ட காலத்திற்கு பிறகு தன் மகனை பார்த்தபோது உணர்ச்சி வசப்பட்டாள். 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இரவை பற்றி அவள் நினைத்தாளப்போது அவள் ஐசக்கின் காயங்களுக்கு சிகிச்சை அளித்தாள். அவர்கள் அமைப்பை விட்டு வெளியேறினாலும் ஜாக்கின் ஆட்களால் துரத்தப்பட்டனர். இது KYI ஆபத்தில் ஆழ்த்தியது. முற்றுப்புள்ளி. ஐசக் தனது மனைவியையும் குழந்தையையும் பாதுகாக்க அணிக்கு திரும்ப விரும்பினானால் அது ஒரு மோசமான யோசனை என்று கைரா நினைத்தாள். ஜாக் மற்றும் அவள் கட்டுப்பாடு இல்லாத படுக்கை நண்பர்கள் என்று அவள் வெளிப்படுத்தினாள். இருப்பினும் அவன் அவளை காதலித்து மேலும் பலவற்றை கோரினான். அவள் மறுத்ததால் அவன் அவளை பதவி இறக்கி மேலும் மேலும் ஆபத்தான பணிகளை செய்ய அவளை அனுப்பினான். முற்றுப்புள்ளி. இது ஒரு தனிப்பட்ட விஷயம் என்பதால் ஐசக் திரும்பி வந்தாலும் ஜாக்கை சமாதானப்படுத்த முடியாது என்று அவள் சந்தேகித்தாள். அன்று இரவு கைரா முழு அணியையும் ஜாக்கையும் வீழ்த்த முடிவு செய்தாள். அதே நேரத்தில் ஐசக் தங்கள் மகனுடன் மறைந்திருந்தான். அனைத்து எதிரிகளும் அழிக்கப்பட்டவுடன் அவள் குடும்பத்துடன் மீண்டும் இணைவாள். மேலும் அவர்கள் அமைதியாக வாழ முடியும். தற்போது கைரா வங்கியில் நடந்த சம்பவம் குறித்து அன்னிக்கு ஒரு குறியிடப்பட்ட செய்தியை அனுப்பினாள். அன்னி அவளுக்கு உதவ ஒப்புக்கொண்டார். முற்றுப்புள்ளி. தாங்கள் இந்த பணியை கைவிட்டு ஐசக்கை தேடப்போவதாக அன்னி அன்குக்கு தெரிவித்தார். ஏனெனில் இறுதியில் அவர்கள் ஜாக்கிற்கு எதிராக ஆதாரம் சேகரிக்க முன்னாள் ஏஜென்ட்களை மட்டுமே கண்காணித்தார்கள். ஐசக்கும் அதை வழங்க முடியும். நள்ளிரவில் ஐசக் சத்தம் கேட்டு எழுந்தான். அவன் துப்பாக்கியுடன் வீட்டை சோதனையிட்டான் மற்றும் தரையில் ஈரமான கால்தடங்களை கண்டான். முற்றுப்புள்ளி. திடீரென்று யாரோ அவன் மீது பாய்ந்து அவனது ஆயுதத்தை பறித்தனர். ஒரு சண்டை வெடித்தது.
ஊடுருவியவர் கைராதான். அவன் தனது மறைவை வெளிப்படுத்தி KY ஆபத்தில் ஆழ்த்தியதற்காக ஐசக்கை கடிந்தாள். அதே நேரத்தில் அவர்கள் தொடர்ந்து சண்டையிட்டனர். அவர்கள் கிடைக்கும் அனைத்து பொருட்களாலும் ஒருவரையொருவர் தாக்கினர். தளபாடங்கள் அனைத்தும் நொறுங்கின. இறுதியில் KY அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருப்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். முற்றுப்புள்ளி. முதலில் பையன் கைராவை அடையாளம் காணவில்லை. ஆனால் அவள்தான் அவனது தாய் என்று சொன்னதும் கடைசியில் அவளை அணைத்துக் கொண்டு அவளை மிகவும் மிஸ் செய்வதாகச் சொன்னான். இதற்கிடையில் ஜாக் ஷேடோ போர்ஸின் எஞ்சிய உறுப்பினர்களை தனது வீட்டில் கூட்டி கைரா மற்றும் ஐசக்கிற்கான வெகுமதியை இருமடங்காக 100 மில்லியனாக உயர்த்தி அறிவித்தார். பணிக்கு தேவையான அனைத்தையும் வழங்குவதாகவும் அவர் கூறினார். ஏவரி என்ற ஒற்றன் மூலம் ஜாக்கிடம் தப்பி ஓடிய ஜோடியை கண்டுபிடிக்க ஏஜென்ட்களுக்கு தேவையான உளவு தகவல்கள் இருந்தன. காலையில் தனது மகன் தூக்கத்தில் நடப்பதை பார்த்து கைரா ஆச்சரியப்பட்டாள். தன்னை தேடி வந்த அனைத்து ஏஜென்ட்களையும் கொன்றதாக அவள் ஐசக்கிடம் சொன்னாள். ஆனால் இப்போது ஜாக் அதிகாரப்பூர்வமாக அணியை மீண்டும் ஒன்றிணைத்துள்ளார். மேலும் அவர்கள் விரைவில் அந்த ஜோடியை தேடுவார்கள். முற்றுப்புள்ளி. பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இது என்று ஐசக் முடிவு செய்தான். அன்னி மற்றும் அன்க் உதவ முடியும் என்று கைரா சொன்னாள். ஆனால் ஐசக் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் இருவரும் அரசாங்கத்திற்காக வேலை செய்வதால் அவர்களின் கைகள் கட்டப்பட்டிருக்கும் என்று சுட்டிக்காட்டினான். மற்றொரு வாக்குவாதம் வெடித்தது. ஐசக் கோபத்துடன் வெளியேறினான். சிறிது நேரம் கழித்து ஜோடி துப்பாக்கி சுடும் பயிற்சிக்கு அடித்தளத்திற்கு சென்றது. கைரா இலக்கின் மையத்தை சரியாகச் சுட்டாள். ஆனால் ஐசக் சில அங்குலங்கள் பிழையாகச் சுட்டான். அவன் அவளது மனைவியிடம் அவளைப் போல்தான் சுறுசுறுப்பாக இல்லாததால் தனது திறமையை இழந்ததாக நினைவூட்டினான். இருப்பினும் கைரா அவனை தொடர்ந்து கேலி செய்து அவன் எப்போதும் ஒரு மோசமான சுடுவாளி என்றும் அவனது தவறான ஒரு சுட்டினால் ஏற்பட்ட தோள்பட்டை காயத்தை காட்டினாள். முற்றுப்புள்ளி. அவள் சென்ற பிறகு ஐசக் மீண்டும் சுட்டான். இந்த முறை அவன் மையத்தை சரியாகச் சுட்டான். பின்னர் ஐசக் அன்னி மற்றும் அன்குடன் வேலை செய்ய ஒப்புக்கொண்டான். எனவே கைரா தான் கொண்டு வந்திருந்த சக்தி வாய்ந்த தந்திரோபாய வாகனத்தை அவனுக்கு காட்டினாள். அன்னி தொடர்பு கொள்ளும் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டும். எனவே காத்திருக்கும் நேரத்தில் அவர்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். முற்றுப்புள்ளி. விரைவில் அன்னி மற்றும் அன் கொலம்பியாவிற்கு விமானத்தில் ஏறினர். விமான பயணத்தின் போது அன்னி ஒரு ஷேடோ ஃபோர்ஸ் ஏஜென்ட் மீது தான் வைத்திருந்த ரகசிய கேமராவை கண்காணித்தாள். அவன் சட்டவிரோத நடவடிக்கைகளிலிருந்து வானிலை பற்றி பேசத் தொடங்கியதை கவனித்தாள். யாராவது அவனுக்கு ரகசியமாக தகவல் கொடுத்தார்களா என்று அவள் யோசித்தாள். ஆனால் அன்க் அவன் தனது அடையாளத்தை மறைக்க முயற்சிப்பதாக நினைத்தான். முற்றுப்புள்ளி. காரில் கைரா மற்றும் KY ஐசக்கின் விருப்பமான பாடலை பாடினர். இருப்பினும் அவர்கள் சரியாக பாடவில்லை. எனவே அவன் தனது ஒரு காது கேட்கும் கருவியின் ஒலியை நிறுத்த வேண்டியிருந்தது. கார் ஒரு மூடுபனி பகுதிக்குள் நுழைந்தபோது ரேடார் அவர்களை பின்தொடரும் மற்ற வாகனங்களை கண்டறிந்தது. கைரா உடனடியாக KYயை ஒரு ரகசிய பெட்டிக்குள் மறைத்தாள். அவனது பெற்றோர்கள் சில வில்லன்களை கையாளும் வரை பொறுமையாக காத்திருக்குமாறு பையனிடம் சொன்னாள். முற்றுப்புள்ளி. அவள் பையனுக்கு ஹெட்செட்டையும் கொடுத்தாள். அதனால் அவர்கள் தொடர்பில் இருக்க முடியும். இப்போது KY பாதுகாப்பாக இருந்தான். ஐசக் வேகமாக ஓட்டத் தொடங்கினான். எதிரிகள் அவர்களை இருபுறமும் சுற்றி வளைத்தனர். அவர்கள் 6 பைக்குகள் ஓட்டும் ஆண்கள் என்று தெரியவந்தது. அவர்கள் ஒளிமிகுந்த வெடிபொருட்களால் சுட்டனர். கார் கண்ணாடிகளை உடைத்தனர். ஒரு குண்டு காரின் கூரையில் விழுந்து ஐசக் ஒரு கணம் பார்வையை இழந்தான். மற்றொரு கார் அவர்களை பின்தொடர வழிவகுத்தது. திடீரென்று ஒரு ட்ரக் வந்து அந்த காரை அழித்துவிட்டு ஜோடியின் காரை பின்னாலிருந்து மோதியது. பைக்குகள் நெருங்கும் போது டிரக் நிஜ குண்டுகளை சுடத் தொடங்கியது. அதனால் கைரா சன்ரூஃபை திறந்து திருப்பிச் சுடத் தொடங்கினாள். முற்றுப்புள்ளி. ட்ரக் மீண்டும் அவர்களை மோதிய பிறகு ஐசக் இன்னும் வேகமாக ஓட்ட வேண்டியிருந்தது.
கைராவின் குண்டுகளால் ட்ரக்கின் கவசத்தை ஊடுருவ முடியவில்லை. எனவே அவள் ஒரு மாற்று கையெறி குண்டைச் சுட்டாள். டிரக்கின் முன்பகுதி தீப்பிடித்தது. ஐசக் காரை ஒரு புறம் திருப்புனான். ட்ரக் அவர்களுக்கு பக்கத்தில் தோன்றியது. கைரா ட்ரக்கின் பின்பகுதியையும் எரிக்க அனுமதித்தது. முற்றுப்புள்ளி. உடனடியாக கடிர வெடித்தது. ஐசக் வெடிப்பைச் சுற்றி காரை ஓட்டிச் சென்றான். துரதிருஷ்டவசமாக சாலை தடுக்கப்பட்டிருந்தது. மேலும் பலர் ஆயுதங்களுடன் தயாராக காத்திருந்தனர். ஒரு குண்டு காரின் டயரை அழித்தது. கார் சாய்வில் வந்து உருண்டு ஆற்றில் விழுந்தது வரை சாலையில் சறுக்கத் தொடங்கியது. சிறிது நேரம் கழித்து ஜாக்கின் முழு அணியும் ஆற்றில் சடலங்களை தேடிக்கொண்டிருந்தது. இருப்பினும் குடும்பம் தப்பித்து காட்டில் மறைந்திருந்தது. மூவரும் ஒரு கைவிடப்பட்ட சுரங்கப் பகுதிக்கு மறைந்திருக்கச் சென்றனர். மேலும் ஒரு உள்ளூர் ஒற்றன் தங்கள் இருப்பிடத்தை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்று ஜோடி ஒப்புக்கொண்டது. எப்போதும் அவர்களை கண்காணித்து வருவதாக கைரா ஐசக்கிடம் சொன்னாள். ஒரு கூட்டத்தில் அவன் கழுத்தை தொட்டதை தான் அறிந்திருப்பதாக ஐசக் உறுதிப்படுத்தினான். முற்றுப்புள்ளி. மறுநாள் காலை ஐசக் எழுந்தபோது கைரா சென்று விட்டாள். இதற்கிடையில் ஜாக் தனது அணி சடலங்களை கண்டுபிடிக்காததால் கோபத்தில் இருந்தான். அதாவது ஜோடி இன்னும் உயிருடன் இருந்தது. அவன் தனது கோபத்தை பேட்ரிக் மற்றும் பார்க்கரை அடித்து வெளிப்படுத்தினான். அவர்கள் தங்களை பாதுகாக்க முயற்சித்தனர். இருப்பினும் ஜாக் ஒரு திறமையான போர்வீரன். இருவரையும் பணிநீக்கம் செய்வதற்கு முன் எளிதாக அவர்களை வீழ்த்தினான். முற்றுப்புள்ளி. அந்த நேரத்தில் ஜாக்கிற்கு ஏவரி என்ற ஒருவனிடமிருந்து அழைப்பு வந்தது. அவனிடம் கைரா மற்றும் ஐசக் பற்றிய தகவல்கள் இருந்தன. ஜாக் பேட்ரிக் மற்றும் பார்க்கரை மீண்டும் வேலைக்கு அமர்த்தி புறப்படும்படி சொன்னான். விமானத்தில் கைராவிடமிருந்து அழைப்பு வந்தபோது ஜாக் ஆச்சரியப்பட்டான். தனது ஆட்களை அழைப்பை கண்காணிக்கச் சொன்னான். அவர்கள் தனியாக பிரச்சனையை தீர்க்க தனது தனிப்பட்ட தீவில் அவனை சந்திக்க முன்வந்தாள். ஆனால் அவன் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அல்லது தனது குடும்பத்தை அச்சுறுத்தினால் அவனது அனைத்து ரகசியங்களையும் அரசாங்கத்திற்கு வெளிப்படுத்துவாள். முற்றுப்புள்ளி. ஜாக் சந்திக்க ஒப்புக்கொண்ட பிறகு கைரா தொலைபேசியை எறிந்துவிட்டு ஒரு படகில் ஏறினாள். தெருவில் அன்னி மற்றும் அன் காரில் ஏறினர். ஐசக் பின் இருக்கையில் ஒரு துப்பாக்கியுடனும் KY பக்கத்திலும் தோன்றியபோது அதிர்ச்சியடைந்தனர். ஜோடி தனது இருப்பிடத்தை வெளிப்படுத்தியதாக ஐசக் நினைத்தானானால் அவர்கள் அவனுக்கு ஆதரவாக நிற்பதாக சத்தியம் செய்தனர். முற்றுப்புள்ளி. நிலைமை மிகவும் பதட்டமாக இருந்தது. ஆனால் KY இசை கேட்டபோது அவர்களால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அன்னி பையனுக்கு ஒரு பாடலை இயக்கிவிட்டு பல ஆண்டுகளுக்கு முன்பு தனது வேட்டையை தொடங்கியதிலிருந்து அவர்கள் கைராவிற்கு உதவியதாக ஐசக்கிடம் சொன்னாள். அவள் எங்கே இருக்கிறாள் என்று அவர்களுக்கு தெரியாதுவானால் குடும்பத்தை பாதுகாக்க ஜாக்கை தனிமையில் எதிர்கொள்ள அவள் விரும்புவதாக ஐசக் முடிவு செய்தான். முற்றுப்புள்ளி. ஐசக் மற்றும் KYயை தங்கள் பாதுகாப்பான வீட்டிற்கு அழைத்துச் செல்ல அன்க் மற்றும் அன்னி ஒப்புக்கொண்டனர். தனிப்பட்ட தீவில் கைரா ஆயுதங்கள் எதுவும் வைத்திருக்கவில்லை என்பதை பேட்ரிக் மற்றும் பார்க்கர் உறுதிப்படுத்திய பின்னரே ஜாக்கை சந்திக்க அனுமதித்தனர். அவள் அவனை மயக்க ஆரம்பித்தாள். நெருங்கி வந்தாள். தனியுரிமை கேட்டாள். எனவே ஜாக் தனது ஆட்களை அறையை விட்டு வெளியேறும்படி கட்டளையிட்டான். முற்றுப்புள்ளி. கைரா பிறகு அவனை தொடுவது போல் பாசாங்கு செய்து அவன் கோட்டுக்குள் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை பறித்தாள். ஜாக்கை பின்னுக்கு தள்ளி அவன் விழும் வரை சுட்டாள். துப்பாக்கிச் சத்தத்தை கேட்டதும் பேட்ரிக் மற்றும் பார்க்கர் திரும்பி வந்தனரானால் அவள் உடனடியாக அவர்களை மண்டியிடவும் ஆயுதங்களை கீழே போடவும் கட்டாயப்படுத்தினாள். முற்றுப்புள்ளி. துரதிருஷ்டவசமாக ஜாக் இன்னும் நன்றாக இருந்தான். ஏனெனில் அவன் தனது சட்டையின் கீழ் ஒரு புல்லட் ப்ரூஃப் உடையை அணிந்திருந்தான். அவன் மீண்டபோது அவனது ஆட்கள் கைராவைச் சூழ்ந்து அவளது ஆயுதத்தை பறித்தனர். அவள் கடற்கரைக்கு ஓட முயற்சி செய்தாள். ஆனால் ஷேடோ ஃபோர்ஸ் ஏஜென்ட்கள் உடனடியாக அவளை அடித்து கைது செய்தனர். ஜாக் அவளுக்கு ஒரு அறை கொடுக்க அனுமதித்தது.
முற்றுப்புள்ளி. பாதுகாப்பான வீட்டில் ஐசக் கதவை தட்டும் சத்தத்தை கேட்டு திறக்க நகர்ந்தான். கதவு திடீரென்று வெடித்தது. முன்னாள் ஷேடோ ஃபோர்ஸ் ஏஜென்ட்கள் உள்ளே நுழைந்து ஐசக்கை மாடிப்படிக்கு கீழே எறிவதற்கு முன் அவனை அடித்தனர். அவன் எழ முயற்சிக்கும் போது அவன் மார்பில் உதைக்கப்பட்டு கீழ் மாடிக்கு தூக்கி எறியப்பட்டான். தீவில் கட்டப்பட்ட ஐசக் கட்டப்பட்ட கைராவின் அருகில் விடப்பட்டான். பேட்ரிக் மற்றும் பார்க்கர் KY பிடித்துக் கொண்டிருந்தனர். அவன் மற்றொரு அறைக்கு அழைத்து செல்லப்பட்டான். உடனடியாக ஏஜென்ட்கள் கட்டப்பட்ட அன்னியையும் கொண்டு வந்து அன்க் இன் உண்மையான பெயர் ஏவரி என்று வெளிப்படுத்தினர். அதாவது அவன்தான் இவ்வளவு காலமாக உள்ளூர் ஒற்றன். முற்றுப்புள்ளி. ஜாக் ஜோடியின் துரோகத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். KYக்கு முன்னால் அவர்களை கொல்ல விரும்புவதாக சொன்னான், ஏனெனில் குழந்தை ஒரு புதிய ஷேடோ போர்ஸின் உறுப்பினராக மாறக்கூடும். ஜாக் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவளை ஒரு உறவுக்குள் தள்ளி பைத்தியக்காரத்தனமான பணிகளைச் செய்ய அவளை அனுப்பியதை கைரா மற்ற ஏஜென்ட்களிடம் சொல்லும்போது அழுதாள். முற்றுப்புள்ளி. அந்த நேரத்தில் பேட்ரிக் மற்றும் பார்க்கர் குழந்தை இல்லாமல் திரும்பி வந்தனர். அவர்கள் ஜாக்கை நோக்கி துப்பாக்கிகளை நீட்டிதாங்கள் அரசாங்கத்தின் ரகசிய ஏஜென்ட்கள் என்று வெளிப்படுத்தினர். மற்ற காவலர்களை ஆயுதங்களை கீழே போட கட்டாயப்படுத்தினர். அன்னி சிரித்தாள், ஏனெனில் மற்றொரு குழு ஜாக்கை நீண்ட காலமாக தேடிக் கொண்டிருந்தது என்று அவளுக்கு தெரியுமானால் அன்க் சமீப காலமாக சந்தேகத்திற்கிடமாக செயல்பட்டதால் அவனிடம் சொல்லவில்லை. முற்றுப்புள்ளி. ஷேடோ ஃபோர்ஸ் ஏஜென்ட்களில் ஒருவன் தனது ஆயுதத்தை பிடிக்க முயன்றபோது பார்க்கர் உடனடியாக அவன் தலையில் சுட்டான். இது அன்னி, ஐசக் மற்றும் கைராவை சிரிக்க வைத்தது. மற்ற ஷேடோ ஃபோர்ஸ் ஏஜென்ட்கள் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். அவர்களில் ஒருவன் ஒரு கையெறி குண்டை போட்டபோது துப்பாக்கிகளை பறித்தனர். மூன்று நாயகர்களும் இதை பார்த்து மறைவிடத்திற்கு தாவினர். முற்றுப்புள்ளி. அனைவரும் சுட்டபோது ஒரு குழப்பம் ஏற்பட்டது. பேட்ரிக் விரைவாக சுட்டு வீழ்த்தப்பட்டான். ஜாக் முதுகில் சுடப்பட்டு மறைந்து ஓட வேண்டியிருந்தது. அன்னி ஒரு ஏஜென்ட் மீது பாய்ந்து அவனது சொந்த கத்தியால் அவனை குத்தினாள். கைராவும் ஐசக்கும் காவலர்கள் பிரீவியஸ்லி தவறவிட்ட ஆயுதங்களை பெற்று பார்க்கருடன் சேர்ந்து திருப்பிச் சுட்டனர். அவன் தோள்பட்டையில் காயமடைந்தான், ஏனெனில் அவனிடம் குண்டுகள் தீர்ந்துவிட்டன. முற்றுப்புள்ளி. பிறகு அன்னி அவனுக்கு மேலும் குண்டுகளை கொண்டு வந்து KYயின் இருப்பிடத்தை கேட்டாள். அதனால் அவள் பையனை காப்பாற்ற முடியும். அதே நேரத்தில் பார்க்கர் ஜாக்கை கவனித்துக் கொண்டான். அன்கு குழப்பத்தை பயன்படுத்தி பணப்பையுடன் தப்பி ஓடினான். பார்க்கர் மீண்டபோது மற்றொரு ஏஜென்ட் அவனை தாக்கி தரையில் சண்டையிடத் தொடங்கினான். அவர்கள் பல அடிகள் பரிமாறிக்கொண்டனர். பெண் ஏஜென்ட் அவனை குத்திவிட்டாளானால் இப்போது அவள் துப்பாக்கியை பறித்து அவள் தலையில் சுட போதுமான அருகில் இருந்தாள். அறையில் மற்றொரு பெண் ஏஜென்ட் நிலைமை நன்றாக இல்லை என்று பார்த்துவிட்டு சென்றுவிட்டாள். கைரா கீழே விழுந்த ஒருவனிடம் மற்றொரு கையெறி குண்டு இருப்பதை கவனித்தாள். அதனால் ஒரு பெரிய வெடிப்பை ஏற்படுத்த அதை குண்டால் சுட்டாள். முற்றுப்புள்ளி. அவளும் ஐசக்கும் வெளியே குதித்தனர். அதே நேரத்தில் கடைசி இரண்டு ஏஜென்ட்கள் பலத்த காயமடைந்தனர். எனவே அவர்களும் ஓடிவிட்டனர். ஜாக் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்தபோது பார்க்கர் அவனை பின்னாலிருந்து சுட முயற்சித்தான். மீண்டும் குண்டுகள் தீர்ந்துவிட்டன. ஜாக் அவனை வீழ்த்த திருப்பி சுட்டான். ஆனால் அவனிடமும் குண்டுகள் தீர்ந்துவிட்டன. அவனை கொல்ல முடியவில்லை. எனவே அவன் சென்று விட்டான். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் அன் படகுக்கு சென்று KYI கண்டுபிடித்தான். அவன் அவனை வில்லன் என்று அழைத்தான். இந்த கவனச்சிதறல் அன்னியை அன்கின் பின்னால் பதுங்கி கழுத்தை பிடித்து அவனை பிடிக்க அனுமதித்தது. அதே நேரத்தில் KYI ஒரு மூலையில் காத்திருக்குமாறு சொன்னாள். பிறகு அன்னி அன்கை அடிக்கத் தொடங்கினாள். KY இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவளுக்கு தெரியாது. முற்றுப்புள்ளி. கைரா வீட்டில் இருந்த பெண் ஏஜென்ட்டை கண்டுபிடித்தாள். அவர்கள் கைகலப்பு சண்டையிட முடிவு செய்வதற்கு முன் ஒருவரையொருவர் சுட்டனர்.
அவர்கள் சுவர் வழியாக பாய்ந்து மரத்தரையில் சண்டையை தொடர்ந்தனர். பல குத்துக்களையும் உதைகளையும் பரிமாறிக்கொண்டனர். இறுதியில் கைரா ஒரு கத்தியை பெற்று அதை எதிரியின் கழுத்தில் குத்தி அவளை கீழே உதைத்தாள். முற்றுப்புள்ளி. அதே நேரத்தில் ஐசக் கடற்கரையில் இரண்டு ஏஜென்ட்களை கண்டுபிடித்தான். அவர்கள் தப்பிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்களை பின்தொடர தூண்டுவதற்காக அவர்களின் பணப்பையைச் சுட்டான். அவன் ஒரு சுவருக்கு பின்னால் காத்திருந்து அவர்கள் சுட போதுமான அளவு நெருங்கும் வரை அவர்களின் நிழல்களை கவனித்தான். ஒரு குண்டு ஒரு எரிவாயு சிலிண்டரை தாக்கியது. வெடிப்பு ஒரு ஏஜென்ட்டை தீப்பிடிக்க செய்து அவனை கடலுக்குள் வீசியது. முற்றுப்புள்ளி. எஞ்சிய ஏஜென்ட் உடனடியாக ஓடிவிட்டான். பிறகு ஐசக் பிரதான அறைக்கு திரும்பி கைரா மற்றும் KY கண்டுபிடித்தான். கைரா வெளியேற விரும்பினாள், ஆனால் அவர்கள் மீண்டும் வேட்டையாடப்படுவார்கள். எனவே ஜாக்கை கொல்வதன் மூலம் இந்த விஷயத்தை ஒருமுறை மற்றும் நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஐசக் சொன்னான். ஜோடி KY அன்னியின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு ஜாக்கை விரட்டிச் செல்ல படகில் ஏறினர். அவன் கடைசி ஏஜென்ட்டுடன் தனது சொந்த படகில் தப்பித்துக் கொண்டிருந்தான். முற்றுப்புள்ளி. ஒரு துரத்தல் தொடங்கியது. இரண்டு படகுகளும் பயங்கர வேகத்தில் ஓடி ஒரே நேரத்தில் சுட்டன. பல முறை திருப்பங்களுக்கு பிறகு ஜாக் தனது படகை கைராவின் படகில் தள்ள ஆரம்பித்தான். இதனால் ஐசக் கீழே விழுந்தான். அவன் படகின் விளிம்பை பிடித்துக்கொண்டு மேலும் சில முறை சுட்டுவிட்டு மீண்டும் ஏறினான். கைரா துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டாள். அதே நேரத்தில் படகை தள்ளினாள். இது ஜாக்கை கவனச்சிதறச் செய்தது. உடனடியாக அவனது படகு மற்றொரு கப்பலுடன் மோதியது. மோதல் அதை கரைக்கு தூக்கி எறிந்தது. அங்கு அது மோதியவுடன் வெடித்தது. தங்கள் எதிரிகள் வெடிப்பிலிருந்து தப்பித்திருக்கலாம் என்ற முன்னெச்சரிக்கையாக ஜோடியும் அவர்களை தேட கரைக்குச் சென்றது. முற்றுப்புள்ளி. ஐசக் காட்டுக்குள் சென்று கடைசி ஏஜென்ட்டை கண்டுபிடித்தான். சில முறை சுட்ட பிறகு அவர்கள் கைகலப்பு சண்டையிடத் தொடங்கினர். பல போராட்டங்கள் நடந்தன. ஏஜென்ட் ஐசக்கை ஒரு மரத்தில் கூட எறிந்தானால் அவன் ஒருபோதும் கைவிடவில்லை மற்றும் தொடர்ந்து சண்டையிட்டான். இது ஏஜென்ட்டை ஒரு வாளை எடுக்க கட்டாயப்படுத்தியது. ஐசக் தனது காது கேட்கும் கருவியை கழற்றினான். இது அவனுக்கு மிகவும் திறமையாக சண்டையிட உதவியது மற்றும் குத்திக் கொல்லப்பட்ட மற்றொருவனை வீழ்த்தியது. அருகில் ஒரு திருமண விருந்து நடந்து கொண்டிருந்தது. எனவே ஜாக் உள்ளே நுழைந்து கூட்டத்தை கலைக்க கூரையை நோக்கிச் சுட்டான். கைரா துப்பாக்கி சத்தத்தையும் அலறல்களையும் கேட்டு அவர்களை திருமண இடத்திற்கு பின் தொடர்ந்தாள். அங்கு அவள் ஜாக் மது அருந்துவதை கண்டுபிடித்தாள். முற்றுப்புள்ளி. அவன் அலங்கார பொருட்களை சுட்டான். ஒரு சிறிய வெடிப்பை ஏற்படுத்தி கைராவை பின்னுக்கு தள்ளினான். அவள் விரைவாக மீண்டு ஜாக்குடன் சண்டையிடத் தொடங்கினாள். அவன் ஒரு மிக திறமையான போர்வீரன் மற்றும் பல முயற்சிகளுக்குப் பிறகு அவளை வீழ்த்தினான். அந்த நேரத்தில் ஐசக் வந்து கைராவின் எச்சரிக்கையை கேட்கவில்லை. எனவே அவன் திரும்பிய போது ஜாக் அவளை பிணையாளியாக வைத்திருப்பதை கண்டான். முற்றுப்புள்ளி. கைரா தொடர்ந்து பேசினாள். அவன் கேளுங்கள் என்ற வார்த்தையை கேட்கும்படி செய்தாள். இது அவனை துப்பாக்கியை அப்புறப்படுத்த வைத்தது. அவன் தனது காது கேட்கும் கருவியையும் அணிந்து அவர்களின் திருமணப் பாடல் ஒலிபெருக்கிகளில் ஒலிப்பதை கண்டுபிடித்தான். பிறகு கைரா அவன் சுடுவதற்கு ஒரு அடையாளமாக தனது தோளை பார்த்தாள். ஐசக் ஜாக்கை தனது மனைவியின் தோள் வழியாக சுட்டான். கைரா விடுவிக்கப்பட்டாள். எனவே அவள் அவனை சுட வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டாள். ஜாக்கின் உடல் குளத்தில் விழுந்தபோது ஜோடி ஒரு முத்தத்தின் மூலம் மீண்டும் இணைந்தது. 6 மாதங்களுக்குப் பிறகு KY ஒரு சாதாரண பிறந்தநாள் விருந்து கொண்டாடினான். அரசாங்க வேலையை விட்டுவிட்டு நேர்மையின் அடிப்படையில் ஷேடோ போர்ஸின் சிறந்த பதிப்பை தொடங்க திட்டமிட்டிருந்த அன்னியிடமிருந்து கைராவிற்கு ஒரு அழைப்பு வந்தது. அவள் ஜோடியைச் சேர அழைத்தாளானால் கைரா ஒரு நாள் ஒருவேளை என்று மட்டுமே சொன்னாள். பிறகு ஐசக் தனது தலையை கைராவின் மடியில் வைத்து அவள் கர்ப்பமாக இருப்பதை கேட்டு மகிழ்ச்சியடைந்தான். எனது கதை இங்கே முடிவடைகிறது. சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவு.